நாடு முழுவதும் மூன்றாம் கட்டமாக 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 93 தொகுதிகளில் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கியது. குஜராத்தில் 25, கர்நாடகாவில் 14, மராட்டியத்தில் 11, உத்தரப்பிரதேசத்தில் 10, மத்திய பிரதேசத்தில் 9, சத்தீஸ்கரில் 7, பீகாரில் 5, அசாம், மேற்கு வங்க மாநிலங்களில் 4 மக்களவை தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இவற்றுடன் யூனியன் பிரதேசங்களான கோவா, தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ அண்ட் டாமனிலும் தலா 2 தொகுதிகளில் மக்கள் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஊர்வலமாக நடந்து சென்று நிஷான் உயர்நிலைப் பள்ளியில் வாக்கினை பதிவு செய்தார். வாக்களித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் நரேந்திர மோடி மக்கள் அதிக அளவில் ஒன்று திரண்டு ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
आज तीसरे चरण का मतदान है। मैं देशवासियों को विशेष रूप से आग्रह करूंगा कि लोकतंत्र में मतदान ये सामान्य दान नहीं है। हमारे देश में दान का एक महात्म्य है और उसी भाव से देशवासी ज्यादा से ज्यादा मतदान करें।
உள்துறை அமைச்சர் அமித் ஷா அகமதாபாத் நரன்புரா தொகுதியில் உள்ள சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்திபென் அகமதாபாத்திலும் போர்பந்தரில் பாஜக வேட்பாளர் மான்சுக் மாண்டவியாவும் வாக்களித்தனர். கர்நாடகாவில் மொத்தமுள்ள 28 தொகுதிகளில் 14 இடங்களுக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் எஞ்சியுள்ள 14 தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. அதிகாலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். கடும் வெப்பத்தை அடுத்து வாக்குச்சாவடிகளில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளில் ஆயுதம் ஏந்திய துணை ராணுவ படை வீரர்கள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இப்போ காலையில் ஓட் போடுறதுக்கு நல்லா வசதியாகவும் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே 5 பூத்து இருக்குது. 5 பூத்துலேயும் நல்லா பூத்து வைஸாக நல்லா போட்டுன்னுக்குறாங்க. இப்போ நாங்கள்லாம் ஓட் போட்டுன்னு வந்துக்கிறோம் மொத்தமே. இப்போது புத்தநகர்லேருந்து அதேமாதிரி இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸுங்க அவ்வளோ தான் நல்ல மாதிரியே க்ளீனாக பார்த்துக்கிறாங்க. அப்போ பூத்து பிஎல்ஓ அப்புறம் எல்லாருமே பிரத்தி ஒருத்தரும் சூப்பராக பார்த்துக்கின்னு பிரத்தி ஒருத்தரும் நல்லா மெயின்டைன் பண்ணி அதேமாதிரி ஜனங்களும் நல்லா வராங்க. இப்போ காலையில் வந்து நல்லா ஓட்டிங்கும் ஆயினுக்குது. காலையில் நல்லா சூப்பராகவே ஓட்டிங் ஆயினுக்குது.
இப்போ இளைஞர் கூட அவங்களுக்கு கூட அவ்வளோ தான், க்ளீனாக ஓட்டெல்லாம் போடுறாங்க, கண்டினியூ வராங்க, எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் தெரியுது. முன்ன மாதிரி அப்போ மாதிரியெல்லாம் இல்லை. எப்போ நான் ஒன்றுமே தெரியாமல் எல்லாம் ஓட்டு போட்டாங்க, இப்போ அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் தெரியுது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு க்ளீனாக பார்த்து போடுறாங்க. சோஷியல் மீடியா இருக்க வச்சு நல்லா தெரியுது எல்லாருக்கும்.
தேர்தல் திருவிழாவை ஒட்டி கர்நாடக மாநிலம் ஷிமோகா தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி ஒன்று அரண்மனை போன்று வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதில் பணியாற்றும் தேர்தல் அலுவலர்களும் அரண்மனை பணியாளர்கள் போல ஆடை ஆபரணங்கள் அணிந்து பணியாற்றியது வாக்காளர்களை பெரிதும் கவர்ந்தது. வாக்களித்த பின் கிரீடம் தரித்து சிம்மாசனத்தில் அமர்ந்து செல்ஃபி எடுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ಮತದಾರರನ್ನು ಆಕರ್ಷಣೆ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಈ ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆಯನ್ನು ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಇಲ್ಲಿ ಜಿಲ್ಲಾ ಪಂಚಾಯತ್ ಶಿವಮೊಗ್ಗ ಮುಖ್ಯ ಕಾರ್ಯನಿರ್ವಹಣಾ ಅಧಿಕಾರಿಗಳ ಕಚೇರಿ, ಇಲ್ಲಿ 283 ಬೂತ್ ನಂಬರು. ಇಲ್ಲಿ ಒಂದು ಮಾದರಿಯಾಗಿ ಒಂದು ಮತಗಟ್ಟೆಯನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇಲ್ಲಿ ಮತದಾರನೇ ಪ್ರಭು, ಅಂದರೆ ಮತದಾರ ಯಾವ ರೀತಿಯಲ್ಲಿ ವೋಟ್ ಹಾಕಿ ಯಾವ ವ್ಯಕ್ತಿಯನ್ನು ಗೆಲ್ಲಿಸ್ತಾರೋ ಅವರು ಪ್ರಭು ಆಗಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಆಗತ್ತೆ.
கர்நாடகாவின் ஷிமோகா தொகுதியில் முன்னாள் கர்நாடக முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான BS Yediyurappa குடும்பத்துடன் சென்று வாக்கினை பதிவு செய்தார். அவரது மகனும் ஷிமோகா பாஜக வேட்பாளருமான BY ராகவேந்திராவும் வாக்களித்தார். மத்திய பிரதேச மாநில பாஜக தலைவர் காஜுராஹோ தொகுதி வேட்பாளருமான VD Sharma போபாலில் ஜனநாயக கடமையாற்றினார். மராட்டிய மாநிலம் பாராமதி தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடியில் துணை முதல்வர் அஜித் பவார் வாக்களித்தார். ஒன்றிய அமைச்சர்கள் அமித் ஷா, ஜோதிராதித்ய சிந்தியா மற்றும் டிம்பிள் யாதவ், சிவராஜ் சிங் சௌஹான், ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, திக்விஜய் சிங், சுப்ரியா சுலே போன்ற நட்சத்திர வேட்பாளர்களுடன் 120 பெண்கள் உட்பட மொத்தம் 1352 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். காஷ்மீரின் ஆனந்த்நாக், ரஜோரி மக்களவை தொகுதியிலும் இன்று தேர்தல் நடக்க இருந்த நிலையில் அதிக பனிப்பொழிவு காரணமாக நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளதால் வாக்குப்பதிவு மே 25ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தின் பெதுல் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் காலமானதால் ஏற்கனவே தள்ளி வைக்கப்பட்டிருந்த தேர்தல் இன்று நடைபெறுகிறது. குஜராத்தின் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.